ஆமாம், சண்டே. எஸ், சண்டே. இன்றைக்கே சதீஷ் சொல்லிட்டாங்க, இன்னைக்கு நாளைக்கு ஒரு நாள் தான் போயிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் சண்டே லீவு அப்படின்னு. என்னை விட சதீஷ் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் சண்டே மட்டும் இப்படி போயிடும், ஃபியூஸ் போகிற மாதிரி புஷ்ஷுன்னு. என்னம்மா இதெல்லாம்? ஹாய் குமார், என்னப்பா அது? அப்படிங்களா ஜெயராமன்? ஓகேப்பா. ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக், இந்த லைவுக்கு லைக்கை போட்டுருங்க. ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் ராஜா. நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சண்டே நைட்டு 10 o'clock, 10 மணி போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு 1 மணி ஆச்சு. நீங்கள் படம் பார்த்தாச்சா? ஏ பிங்கி, சரசம் பண்ணுறதுக்குன்னே நிப்படி பின்னாடி. பிங்கி. ஜேகே, அகில் இவங்களெல்லாம் காணோம். என்ன ஸ்பெஷல்? பார்த்தேன் சுமி. பார்த்தாச்சா? ஓகே. எப்படி இருக்கு படம்? தலைவர் ஃபேனு. அவரே வந்து என்னத்த படமோ அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? வணக்கம், வாங்க மாரி. கேட்டே டாடி. பதில் சொல்லு. அப்படியே எஸ்கே, அப்போ நீங்களே உங்களை தட்டில் வச்சு எப்படி சாப்பிடுவீங்க? பரவாயில்ல. வாங்க ராஜசேகரன் பிரதர். நம்ம ஐடியில் ஜாயின் பட்டன் இருக்கு. பிடிச்சவங்க ஜாயின் பண்ணலாம். நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே ஜாயின் பண்ணலாம். மற்றவங்க பண்ணுவாங்களா சொல்லுங்க. ஐடியை ஜாயின் பண்ணிக்கங்க. ஹாய் தங்கச்சி, நல்லா இருக்கியா அண்ணா? சுரேஷ் அண்ணா. ஹாய் சசிகுமார், வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிடாதவங்களாம் சாப்பிட்டு வந்துடுங்க. சாப்பிட்டு வந்தவங்களாம் லைக் போட்டுருங்க. Hi Ravi, thank you. Pinky, குட்டி பிங்கி, பெரிய பிங்கி வளர்ந்துட்ட பிங்கி, அழகு பொண்ணு, பெரிய பொண்ணா வளர்ந்துருக்க. தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க. நீ இன்னும் சாப்பிடலையா? சாப்பிடலப்பா, சாப்பிடணும். எப்பா நான் ஏதாவது சொல்லிடுவேன், தயவு செஞ்சு சொல்கிறேன். ஃபேக் ஐடிகளை திட்டுற மைண்ட் செட்டில் நான் இல்லை. தயவு செஞ்சு அப்படியே அப்படியே போயிடுங்க நீங்கள், சரியா? நான் எதுவும் பேசுகிற மாதிரி இல்லை. பார் டாடி, எக்ஸா லைவ்ல இருக்கிறது யாரு? இன்னைக்கு லைவ்ல எஸ்கே நீங்களா? லைவா இருக்கிறது நீங்க தானா? அவர் எக்ஸ் ஆயிட்டாரு, நீங்க லைவா?
அவர் அத ஞாபகப்படுத்தக்கூடாது. எப்படி அந்த வடிவேலு சொல்லுவாரு பாருங்க. அது என்னய்யா கல்லு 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 ஞாபகப்படுத்துற? அது ஏன்யா இத ஞாபகப்படுத்துன மாரி தேவையில்லாம அதெல்லாம் போடக்கூடாது. தப்பா இல்லையா சொல்லுங்க? அவருக்கு அதெல்லாம் ஞாபகப்படுத்தலாமா? நீங்க லைவ்ல இருந்தா இருந்துட்டு போங்க. டாடி don't feel பட்டு. ஏன் பட்டு ஃபீல் பண்ற? ஃபீல் பண்ணாத. ஃபீல் பண்றியா?
எஸ்கேவை நினச்சி ஃபீல் பண்ணுறேன்.
<laughs> ஏன் அவர் லைவ்ல இப்ப குடிச்சுன்னு இருக்காரு அதனாலயா? பாத்தியா டாடி? டாடி கேளு டாடி. 18 பட்டி வந்தாச்சா, அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரலன்னு 5 பேர் விட்டு போச்சு, 10 பேர் விட்டு போச்சுன்ற கதையே இருக்கக்கூடாது. இன்னும் 7, 7, 8 லைவ் போகணும். ஆஹா! எல்லாம் வடக்கன்ஸ் லைவா? சக்திவேல் கரெக்டா பாரு டாடிமா. இன்னும் 7, 8 லைவ் போனோம் கேட்டுக்க சக்திக்கு. பிங்கி! பிங்கி! ஆ, வேணாம் வேணாம் பிங்கி. டாடி டாடி பெல்ட் போட்டு கூட்டு போக சொல்லு. பிங்கி வா போலாம், டாட்டா போலாமா? பாப்பா டாட்டா போலாம் வா பாப்பா. பெல்ட் போட்டுக்கோ. கண்ணை கலக்காதடி. ஏய் அவளை உர்றி, அவளை உர்றி. ஐயோ வா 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 போலாம்.